ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு விளாக் பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா போன லாங் வீடியோவில் கொடுத்துருந்த கிவ்அவேக்கு யார் யார் செலக்ட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ நடுவுலேயே சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. இன்றைக்கும் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சி எல்லோரும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால தலை குளிச்சுட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா செம்புளிச்ச ஒரு செடி இருக்குது. இது ஒரே ஒரு செடி இருந்தால் போதுங்க, ஒரு 6-7 குடும்பம் சமைச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பெருசாக கொத்தாக வரும். அதில் போய் கீரை பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அது கூட கூட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தாங்க, கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம்ல அது. ஆல்ரெடி அதை அடுப்பில் வேக வச்சுட்டு தான் போயிருந்தேன். போயிட்டு வந்துட்டு இந்த கீரையெல்லாம் நல்லா அலசி அதில் போட்டுட்டாங்க. 2-3 நாளாக தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால கீரையில் வந்து பெருசாக ஒன்றும் குப்பை தூசு இந்த மாதிரி இல்லை. மழை பெஞ்சுதா அப்படின்னாலே அதில் இருக்கிற தூசு குப்பையெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். இருந்தாலும் நம்ம ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் க்ளீன் பண்ணி அடுப்பில் வேக வச்சுட்டேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சோளச்சோறு செய்யலான்னு சொல்லிட்டு நைட்டே வந்து இந்த சோளத்தை ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு வடியில் மாற்றிட்டேன். தண்ணியெலாம் நல்லா ஃபில்டர் ஆகட்டும்னு சொல்லிட்டு. இந்த கேப்பில் கீரை வந்து வெந்துருச்சு, அதையும் வடிகட்டியாச்சு. ஜெய்குட்டிக்கு மட்டும்தாங்க ஸ்கூலு, குட்டிமாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் மேடம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஜெய்குட்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம், வரமிளகா, அது கூட கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. எந்த அளவுக்கு கருவேப்பிலை போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்றும் ஃபேமஸாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக செய்வாங்க. எங்கள் ஊரில் இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட நம்ம வேக வச்ச கீரையும் போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். அது ஆறணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோள சோறும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் அளவுக்கு அந்த சோளம் வந்துச்சுங்க. அதை அளந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டாங்க. ஒரு டம்ளர் நம்ம சோளம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு 4 பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு சோளம் எடுத்துக்கிட்டதுனால 3.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டாங்க. அந்த கொதித்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச சோளத்தில் ஊற்றிக்கிட்டேன். அதை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கலந்துடணும். நம்ம கொதிக்கிற தண்ணியில் வந்து சோள மாவு போட்டு கலந்தோம் அப்படின்னா கட்டி கட்டிடும். அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னா ரொம்பவே சாதம் வந்து கட்டி இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த பேஸ்ட்டை நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா குக்காக குக்காக வந்து பார்த்திங்கன்னா கட்டியெல்லாம் போயிடும். நல்லா இது வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சதுக்கப்புறம் இதில் வந்து குக்கர் விசில் போட்டுடணும். விசில் போட்டு ஒரு 2 விசில் போல் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இது சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. அது வந்து எப்படி பண்ணிகிட்ருக்கேன், எவ்வளோ வெயிட் லாஸ் ஆகியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் எண்டில் சொல்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள்.
இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சட்னிக்காகலாம் வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சட்னிக்கு ஆட்டை ரெடி பண்ணிடலாம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்சி சாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ஆட்டுக்கல்ல ஆட்டினோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் டைம் இல்லைல்ல, அதனால் மிக்சி சார்லேயே அரைச்சாச்சு. பாருங்கள், விசில்லாம் வந்ததுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சாதம் வந்து இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பருங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிடும். இதோட நல்லா காரம் சாரமாக கொஞ்சம் புளிப்பாக இந்த மாதிரி சட்னி எடுத்துக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக வந்து ஜெய்குட்டிக்கும் போட்டு கொடுத்துட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. இது கூடவே நம்ம லஞ்ச் பாக்ஸ் வீடியோவும் எடுக்கணும், அதுவும் எடுத்தாச்சு. சார் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டு இருக்கிறாரு. அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. ஜெய்குட்டி தூங்கி எந்திரிச்சோன்னே இப்போலாம் வீட்டில் எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க. ஏன்னா எந்திரிச்சோடனே வாக்கிங் போயிட்டு வந்தால் கொஞ்சம் படிப்பான். அதுக்கப்புறம் ஸ்கூல் கிளம்பவே டைம் சரியாயிடுது. ஏழைகளுக்கெல்லாம் வேன் வந்துடும். அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிடுவார். குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாகிடுங்க. இந்த வாரம் கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோகிலா நல்ல தம்பி, ரேணுகா அம்பாள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து உங்களுக்கு கிஃப்ட்டு சென்ட் பண்ணி விட்டுறேன்.
புதுசாக வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் எனக்கு ஓரளவுக்கு தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வாரமாக வெயிட் லாஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வந்து நாமளாக ட்ரை பண்ணிட்டு இருப்போம். ஒர்க் அவுட்டு வீடியோவில் பார்த்து செஞ்சுட்டு இருப்பேன். அது இல்லாமல் டயட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நமக்கு தெரிஞ்ச டயட்டை பண்ணிட்டு இருப்பேன், ஏனோ தானோன்னு பண்ணிட்டு இருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்பவே டயர்டாக இருக்கும், வெயிட் வந்து அந்த அளவுக்கு குறைஞ்ச மாதிரியே தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்குது. அப்படின்னா நான் ட்ரை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆன்லைனில் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். என்னதான் நிறையா நமக்கு தெரிஞ்சாலும் இப்போயுமே அவங்க சொல்கிறத நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான், நிறையா தெரிஞ்ச விஷயம் தான் அவங்களும் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இப்போ எப்படி ரன் பண்ண முடியுதுன்னா, நமக்கு சரியான ஒரு வழிபாத்தை காட்ட ஒரு ஆள் இருந்தால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக அந்த வழியில் கரெக்டாக போக முடியும். அவங்க சொல்கிற ஒர்க் அவுட் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான், ஆனால் கரெக்டாக வந்து நம்மளால் ஃபாலோ பண்ணவே முடியல. இப்போ வந்து கரெக்டாக நம்மளை ஃபாலோ பண்ணி ஒரு ஆள் வந்துட்டு இதை தான் இப்படி செய்யணும், இதை வந்து கரெக்டாக இப்படி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கோச்சிங் சொல்கிறதுனால அதை ப்ராப்பராக நம்ம வந்து செய்யும் போது கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கொடுக்குதுங்க. நான் யார்கிட்ட வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, RD fitness, RD fitness அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலு. அவங்க வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சிருக்காரு. அந்த கோச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அவங்க கோச் வந்து சூப்பராக நமக்கு வந்து வழி நடத்துறாரு. வாரத்தில் 3 நாள் ஆன்லைனு, பயங்கர ஒர்க் அவுட்டுங்க. அதுவும் ஸ்டார்ட் பண்ண ஒரு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா போதும்டா நம்ம பணம் கட்டுனது வீணாக போனாலும் போயிட்டு போகுது, இதுக்கு மேலே நம்மளால இதை வந்து கண்டினியூ பண்ண முடியாது, இதோட நிறுத்திடலாம் அப்படின்ற மைண்ட் செட்லாம் வந்துருச்சு. அடுத்த நாள்லாம் எந்திரிச்சு நடக்கவே முடியல, கால்லாம் பயங்கர ரத்தக்கட்டு, எடுத்து கூட எட்டி வைக்க முடியல, அந்த அளவுக்கு பெயின். ஒரு 2-3 நாள் செஞ்சுட்டே இருக்க இருக்க நமக்கு வந்து சரியா போச்சு. இப்போ பரவாயில்ல, நார்மலாக நம்ம வாக்கிங்கும் போயிட்டு ஒர்க் அவுட்டும் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு வாரத்தில் 2 கிலோ குறைஞ்சிச்சு. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ஒரு 20-30 கிராம் வந்து கொஞ்சம் சேர்ந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா 1.5 கிலோ குறைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக டயட்டு எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு வாரத்தில் 1 கிலோ மட்டும் கூட குறைச்சோம்னா மாசத்துல 4 கிலோ குறைக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோவாவது குறைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வந்து என்னதான் ஃபுட்டில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணால் கூடமே நம்ம வந்து ஒர்க் அவுட் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய வெயிட் வந்து குறையும். 25% ஃபுட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணணும் டயட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 75% வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்ம செய்கிற ஒர்க்குக்கான எஃபெக்டை நம்ம பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா கூட 50% டயட்டு, 50% ஒர்க் அவுட் இப்படி செஞ்சால் மட்டும்தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டெல்லாம் நமக்கு வெயிட் லாஸ்னால் என்னன்னே தெரியாது. ப்ராப்பராக நான் ஃபாலோ பண்ணவே மாட்டேன். ஏதோ வீட்டில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு நான் டயட்டில் இருக்கேன் டயட்டில் இருக்கேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். டயட்டை ஃபாலோ பண்ணுவேன், ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டயட் எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு சார்ட் மூலியமாகவே அனுப்பி விட்ருவாங்க. நமக்கு டயட்டுக்கு தனியாக கோச்சிங் இருக்கிறாங்க, ஒர்க் அவுட்டுக்கு தனியாக கோச்சிங் இருக்காங்க. ஆன்லைனில் 3 நாள் நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நமக்கு ஆன்லைன்லேயே பார்த்து கம்மான் கம்மான் செய்யுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா கூடமே தப்பிக்க முடியாதுங்க, செய்ய வச்சிடுறாரு. பரவாயில்ல, எனக்கு வந்து நான் பணம் கட்டுறேன் அப்படிங்கிறத விடவே எனக்கு பரவாயில்லன்னு தான் தோணுது. எவ்வளோ ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாங்க. 3000 ரூபா ஒரு மாதம், 30 நாளைக்கு வந்து 3000 ரூபாய் பணம் கட்டியிருக்கேன். பார்க்கலாம், ஓரளவுக்கு வெயிட்டை குறைப்பேன்னு தான் நினைக்கிறேன். குறைக்கிறோமோ இல்லையோ அது எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக ஒரு வாரத்தில் 1 கிலோனா கூட மாசத்துல கண்டிப்பாக 4 கிலோ குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேணால் பேமெண்ட் கட்டி நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம அவங்க சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு முக்கியமாக 10,000 ஸ்டெப்பு நடக்க சொல்கிறாங்க. என்னால் 10,000 நடக்க முடியல. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு நடந்தோம் அப்படின்னா 5 மணி வரலையும் ஒரு 5000 ஸ்டெப்பு 5500 கம்ப்ளீட் பண்ண முடியுது. அப்புறம் ஈவினிங்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நடந்தோம் அப்படின்னா கூட ஒரு 1000, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 6500 இதுக்குள்ளே தான், 7000க்குள்ளே தான் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியுது. நான் மேலே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறேன் பாருங்க. அதில் கலோரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் 200 கலோரி ரீச் பண்ணுவேன், ஒரு டைம் வந்து 300 கலோரி. இப்போ 2 நாளைக்கு முன்னாடிலாம் 600 கலோரி வந்து ரீச் பண்ணிட்டாங்க. அவ்வளோ குறைச்சிருக்கேன். வாக்கிங் போகும்போது கொஞ்சம் உடம்பு ஃப்ரீயாக இருக்குது எனக்கு, பரவாயில்ல. இந்த 1 வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு வந்து குறைஞ்சது தெரியுது. நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு நான் வெயிட் லாஸ் பண்ணுறதே தெரியாமல் கொஞ்சம் ஃபேஸ் டல்லாக இருந்தால் உடனே சிஸ்டர் என்னாச்சு உங்கள் ஃபேஸ் வந்து டல்லாக இருக்கே, ஏதோ நீங்கள் கஷ்டமாக இருக்கீங்க போல, எதா இருந்தாலும் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டயட்டில் இருக்கிறதுனால தான் அந்த வாக்கிங் டயட் கூட ஒன்றும் பெருசாக தெரியல. வாக்கிங் பண்ணுறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் உடம்பு வந்து பெயினாக இருக்குது. இந்த மசில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பெயின்ங்க. இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் பழகிட்டு இருக்கு. அதனால தான் அப்படி ஃபேஸை காட்டியிருக்கோம். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன்.
வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் இப்படி நம்மளுடைய ஃபேஸ் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி காட்டுது. ஹெல்த்தியாகவும் அந்த வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு ஹெல்த்தியான ரொட்டீனை வந்து நான் ஃபாலோ பண்ணி வெயிட் வந்து குறைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இந்த 8 நாளுக்குள்ளே வந்து நான் 1.5 கிலோ குறைச்சிருக்கேன். அடுத்த வாரம் ஒன்று, அந்தாண்ட வாரம் ஒன்றுனா கூட எப்படி பார்த்தாலும் 4, 4.5 கிலோ கண்டிப்பாக குறைச்சிடுவேன். என்னுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் 73. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நானே வெயிட் லாஸ் பண்ணுறேன் பண்ணுறேன்னு 2 டைம் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணும்போது தீபாவளி வந்துருச்சு. சரி நிறைய ஸ்வீட் ரெசிபிலாம் நம்ம வீடியோ போடணும்னு சொல்லிட்டு அதை செஞ்சால் கண்டிப்பாக நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் வந்து நான் அந்த தீபாவளி முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அது கண்டினியூ பண்ணியுமே எனக்கு வந்து சரியான ஒரு ரிசல்ட் கொடுக்கல. ரொம்ப அப்படியே டென்ஷன் ஆகி தான் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த 4 வாரத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு 4, 4.5 கிலோ குறைச்சிடுவேன்னு நினைக்கிறேன். நான் குறைச்சதுக்கப்புறம் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைனில் நிறையா பேர் வந்து ஜாயின் பண்ணி நிறைய வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து லைவாகவே சொல்லியிருக்காங்க, இவ்வளோ இவ்வளோ வெயிட் குறைச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் நமக்கு உண்மையாலுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி முடிச்சுட்டு இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவங்க ஃபீட் பண்ணிக்கிட்டே 10 கிலோ குறைச்சிருக்காங்க. அவங்க நேரடியாக சொல்லும் போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக நாமளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த 3 ஆப்ரேஷன் அப்படிங்கும் போது கொஞ்சம் பெயினாக இருக்குமோன்னு ஒரு பயம். அந்த கால் நெக்கு இதெல்லாம் கொஞ்சம் பெயினாக தான் இருக்குது. பழகிடும், போக போக சரியாயிடும். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வெயிட் குறைஞ்சிது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நானும் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சாப்டராக இருக்குது. இன்றைக்கி வந்து விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அடுத்த வீடியோ எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹேர் ஆயிலும் சீக்கா ஷாம்பு வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இந்த மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜோ இல்லை கால் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கோங்க. இதே போல் மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.